உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற்சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அருளார்ந்த நேசருமே பாசவுடன் சம்பந்தர் பதம் பற்ற நீர் சொரிய வாசனரும் பூம் பாவைதனை பிள்ளையே மனம் கொள்ள வேண்டுவேன். ஆசை மிக வேண்டிடவும் அறம் காக்கும் அண்ணலும் வாசித்த தன் தமிழ் எழுப்ப இவள் என் மகளே. பாருங்க, அதான் தமிழ் பண்பாடு. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலை அவர். அவளை எழுப்பியது நான். அங்கே மழவன் மகளுக்கும் இதையே தான் சொன்னார் திருப்பாச்சிலாச்சிரமத்தில். அங்கேயே அந்த பெண்ணை கட்டிக்கோன்னாங்க. இல்லை, என் தமிழ் எழுப்பிய குழந்தை இது, அவள் எனது படைப்பு, எனது மகள், அவளை நான் எப்படி கட்டிக்கிறது? அதே தான் இங்கேயும் சொல்கிறார். வாசித்த என் தமிழ் எழுப்ப அவள் என் மகளானாள், இவள் என் படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி திருவான்மியூர் போகிறார். அருளார்ந்த அதிசயங்கள் அகிலத்தில் அநேகம் உண்டு. ஒரு மொழியே மந்திரமாய், வேற ஒன்றும் மந்திரம் சூமந்திர காளிய ஒரு மந்திரம் தந்திரம் ஏதாவது ஒன்றும் பண்ணல, தமிழ் பாடினார் ஐயா. ஒரு மொழியே மந்திரமாய் திகழ்ந்ததாய் மண்ணில் சரித்திரங்கள் ஏதுமில்லை. ஒரு 10 பாட்டு பதிகத்தை பாடி இழந்த உயிரை எழுப்பி காட்டுகிறார் என்றால் இதை சிந்திப்பதற்கு நமக்கு நேரம் இல்லையே. இது கற்பனை என்றே வைத்துக் கொள்ளுங்கள் ஐயா. இந்த படிப்பட்ட கற்பனைகளை மனித ஒரு தமிழன் படைத்தானே, அதற்கு கூட நீ வந்து தலைவணங்க வேண்டாமா? மாட்டோம். ஏன்னா நம்ம தலையில என்ன எழுதியிருக்குதோ அதுதான் நடக்கும். 7 ஜென்மங்கள் புண்ணியம் செய்தால் ஒழிய periya puranam என்ற வார்த்தையையே நாமால் கேட்க முடியாது. அருளார்ந்த அதிசயங்கள் அகிலத்தில் அநேகம் உண்டு. ஒரு மொழியே மந்திரமாய் திகழ்ந்ததாய் மண்ணில் சரித்திரங்கள் ஏதுமில்லை. நமது தலைமுறைகள் இது செய்தி உணரட்டும். மயிலையை பிரிய மனமின்றி காபாலிநாதனை தொழுது பிள்ளையும் அடியர் திரு கூட்டமுடன் வான்மியூர் வழிகாண்பர் வணங்குவர் வன்மீகநாதன். அந்த திருவான்மீகியூரில் வால்மீகி முனிவர் வளர்ந்த இடம்னு சொல்லுவாங்க. வன்மீகம்னா புற்றுன்னு அர்த்தம். இன்றைக்கும் அங்கே சுயம்புவாக திருவான்மியூரில் புற்றிடம் கொண்ட பெருமானாக இறைவன் இருப்பான். திருவான்மியூர் விட்டு திரு இடைச்சுரம், திருக்கழுக்குன்றம், திரு அச்சிறுபாக்கம், திரு அரசிலி, திருப்புறவார் பனங்காட்டூர் தலங்கள் பாடி தில்லை செல சிதம்பரம் போறார். திருத்தொண்டில் அந்தணர்கள் குழுமி நின்று திருத்தொண்டின் அந்தணர்கள் குழுமி நின்று கும்பிட்டு நேசமுடன் வரவேற்க திருத்தில்லை பணிந்து வடதிசை வாயில் வழி வணங்கி வீதிவிட்டு தில்லைகானும் பிள்ளையும் சிவகாமி தாயவள் தினம் கண்டே அனுபவிக்கும் கவின் திருநடத்தை நினைவாக்கி அதன் தத்துவத்தை உளமேற்றி திருக்களிற்றுப்படி வணங்க சின்னாட்கள் தில்லை தங்க. அருகில தான் சீர்காழி இருக்கு. அருகு சீர்காழி தந்தையும் பிள்ளைகானும் ஆவலில் தில்லை வருவார். சீருடை சிவகாளி சிந்தையில் மிக்காகி தந்தையுடன் சீர்காழிக்கே திரும்புவார். சீர்காழி தோணியப்பரை பார்க்கணுங்கிற ஆசை சின்ன பிள்ளைக்கு வருது. அப்பாவும் இங்கே வந்துட்டார். வாப்பா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போகிறாரு. இவங்க எல்லாருமா சேர்ந்து அடியர் கூட்டம் சீர்காழிக்கு போய் சேருவாங்க. இந்த பிள்ளையோட சீர்காழிக்கு போய் சேர்றவங்க யாருன்னு கேட்டால், நேசமிகு புகழூர் முருகனும் சாத்தமங்கை பெரியவராம் நீலநக்கரும் தமது உற்றம் சுற்றமோடு சீர்காழி வந்து பிள்ளையுடன் உறவாடி மகிழும். அவங்க எல்லாரும் வந்து சீர்காழி வந்து பிள்ளையோடு உறவாடுவாங்க. சம்பந்த பெருமானின் பெற்றோராம் சிவபாதரும் பகவதியார் உடனாய சுற்றமும், சம்பந்த பெருமானின் பெற்றோராம் சிவபாதரும் பகவதியார் உடனாய சுற்றமும் 16 வயதினை எட்டிய நம் பிரானுக்கு, ஞானசம்பந்தருக்கு 16 வயசாச்சு. எத்தனை சரித்திரங்களை தாண்டி வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? 3 வயதில் இந்த பிள்ளையோடு தொடர்பு கொண்டோம். 13 ஆண்டுகள் அந்த பிள்ளையோடு நாமும் தலவங்களை சுற்றி அவர் செய்த அதிசயங்களையெல்லாம் பார்த்துட்டு இப்போதைக்கு அவரோடையே நாம் சீர்காழியில் வந்திருக்கிறோம். 16 வயதினை எட்டிய நம்பிரானுக்கு திருமணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த காலத்தில் 16 வயசே அதிகம். 12 வயசுலேயே ஆண்களுக்கு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். நம்பிரானுக்கு திருமணம் புரிய எண்ணுவர். அது குறித்து பிள்ளையிடம் பேசுவர். வேத பிள்ளையே, ஓர் புகழ் உன்னதனே, நாதப்பொருளே, நல்ல என் சம்பந்த, போத மலரும் காயாகி நிலை மாறி கனியாகுமே. மனமுடைய மலர் கூட அடுத்த நிலை என்ன மலருக்கு காயாகும் கனியாகும். கீதம் கேள் சுகமே வாழ்வில் வரும் திருமணமாம். இசையை கேட்கும்போது நாம் எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதுதான் திருமணம் அப்படிங்கிற ஒரு சொல்லு. வேள்வி செய்ய உடனாக ஒரு கன்னிகை தேவை. கேள்விகள் வேண்டாம், அம்மை பகவதி உன் மனம் காண தவிப்பார். அம்மாவுக்கு உன்னுடைய கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை. நாளும் நின் மனம் கனிய நம்பிரான் வேட்பேன்.
ஏன் வந்தேன் பூமிக்கு? அவர் சொல்கிறாரு, கல்யாணம் தேவையா? அவருக்கு தெரியும், கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப இங்கே பிள்ளையை பெற்றுட்டு இந்த ஊர்லேயே இருந்து அப்புறம் வினையை சேர்த்து கொண்டு திரும்ப எப்பொழுதும் எனது அப்பன் சிவபெருமானோடு போய் கைலாயத்துக்கு திரும்ப போகிறேன்னு அவருக்கு உள்மனம் தவிக்கிறது. இத்தனை நாள் மக்களுக்கு நான் சொன்ன அறிவுரையெல்லாம் வேண்டியதா வேண்டாமல் போயிடுமா? நல்லது நினைங்க, நல்லது தான், திருமணம் நல்லது தான், ஆனால் வினை பற்றி கொள்ளுமே என்று அஞ்சுகிறார். ஏன் வந்தேன் பூமிக்கு, எப்போது பிறவி ஓயும், வான்படிவோனும் என் இம்மை நிறைப்பானோ? இந்த இம்மையை அவன் நிறைக்க மாட்டானா? வான் வடிவோன், வானத்தில் இருக்கிற வடிவமாயிருக்கிற அழகானாயிருக்கின்ற சிவபெருமானும் எனது இந்த பிறவியை நிறைக்க மாட்டானா? தான் எனும் பிறவி நீட்ட திருமணம் தேவையோ? வீண் வினை விலக்கியே விரும்புவேன் விடுதலைக்கேன ஞானசம்பந்தர் சொல்றாரு. மனம் புரிய மனம் இல்லை என மறுத்து காரணங்கள் பலவற்றை எடுத்து கூறியும் தந்தையோடு தாயும் தக்கோரும் தத்தமது நிலையில் தனிப்பிள்ளை கெஞ்ச வேண்டிட இறைத்திரு உளமும் இதுவென்றால் என் மறுப்பும் ஏது செய்யும்? சரி அப்படின்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறார். தக்கதொரு பெண் பார்ப்பர். நம்பாண்டார் நம்பி, நம்பியாண்டார் நம்பி இல்லை, நம்பாண்டார் நம்பி என்ற ஒருவரின் நல்ல மகளை உடன் பேசி முடிவு செய்வர். மக்கள் இதுவறிய மணவோலை எழுதி மணநாள் நிச்சயிப்பர். மணநாளும் வந்து சேரும், மன வினைகள் நடந்தேறும். பிள்ளைக்கு திருமண நாளை நிச்சயிப்பார்கள், மன வினைகள் நடந்தோறும். மணவோலை எழுதி இந்த மாதிரி திருமண பட்டோலை எழுதி வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவார்கள். திருமண நாளும் வருகிறது, நாளை திருமணம். ரொம்ப அருமையான பாடல்களால் சேக்கிழார் இதை பதிவு செய்திருப்பார். அதிலிருந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கிட்டு என்னுடைய பாடல்களை நாம் கேட்கலாமா? மதிவதன பெண்ணுக்கே மனவினை செய்வர், பதித்த நல் மணி அணி மேனியில் அசையும். பதித்த நல் மணி அணி மேனியில் அசையும். பதிஞான பிள்ளையென பதி ஞான பிள்ளையென அறியும் பெண்ணும் பதின கணவன். ஞானப்பிள்ளைதான் தனது கணவன் என்று அறிகின்ற பெண்ணும் துதிப்பர் தூயவனை நாளை நடப்பதை அறியாள். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. திங்கள் முக திருப்பிள்ளை மணமகனாய் ஒளிர எங்கள் பிள்ளை மேனி அரசிலை தர்ப்பை வழி புனித நீர் தெளிக்க. அங்கே பிள்ளைக்கு மணவினை செய்கிறாங்க. அரசிலை தற்பலையில் புனித நீர் தெளிக்கிறார்கள்.
மங்கள தோரணம் ஆடிடும் அழகு மனம் அது மயங்க, தோரணங்கள் மங்கள தோரணங்கள் நாடெங்கும் நகரங்கும் அப்படியே ஆடுதான். தங்கமன பிள்ளை நடை பாவாடை நலுங்காதே நடப்பர். நடைபாவாடை விரிச்சிருக்கிறாங்க, அது நலுங்காமல் அழகாக நடந்து வருகிறார். குடம் ஏற்கும் குங்கும மகளிரும், குங்குமம் சுமந்த மகளிர் கையில் திருக்குடம் பூரண கும்பத்தை ஏந்தி நடந்து வராங்களாம். குடமேற்கும் குங்கும மகளிரும் கூட்டமாய் நடமிடல் எனவே, அதாவது நடந்து வரதே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கான். நடமிடல் எனவே நற்பாலிகை ஏந்தி வர, பாலிகைனா விதையை போட்டு அந்த விலையெல்லாம் முளைப்பாலிகைம்பாங்க, முளைத்து வரும், ரொம்ப அழகாக பச்சை பசேல்னு இருக்கும். அதை வந்து பெண்கள் ஏந்தி வராங்களாம். மடமயில் பெண்டிர் தீபம் வழியென வரிசை வரிசையாக தீபங்களை ஏற்றிட்டு வராங்களாம். படமெழுது பாலகன், படத்தில் தான் அழகான ஒரு உருவத்தை வரைய முடியும், அழியாத உருவத்தை. சித்திரத்தில் எழுத ஒண்ணா என்பார்கள். அந்த மாதிரியான உருவத்தில் நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை அந்த அழகு நடந்து வருகிறதாம். படமெழுது பாலகன் நடுவாய் மனவினைகள் நடக்கும். அன்புடை பெண்டிர் அசைந்து முன் செல்ல வெண்முத்து விதானத்து விரும்பு நல் மாளிகையில். வெண்முத்து விதானம், இந்த விதானத்தில் பாண்டி நாட்டு முத்துக்களெல்லாம் பதித்த விதானமாக, அந்த மாதிரியான ஒரு விதானத்தில் நல்ல மாளிகையில் தன் முக முத்து நகை விரிய வாழ்த்தும் மாதராய். மாதர்கள்லாம் தன்னை முகத்திலேயே முத்து இருக்கு அவங்களுக்கு. பல்ல வாயை திறந்தாங்கன்னா அந்த முகமுத்து நகை விரிய வாழ்த்தும் மாதராய் தன் 10 பதிகத்து பிள்ளையும் மலர்பீடம் அமர்வார். அந்த பதிகத்து பிள்ளை 10 பதியம், தன் 10 பதிகத்து பிள்ளையும் மலர்பீடம் அமர்வார். திருமணச் சடங்குகள் தேக்கமின்றி தொடர பெருமணம் இதுவென்றே நீலநக்கர் வினையாற்ற. நீலநக்கர் பெருமான் வந்து தான் அந்த இதுக்கு வந்து ஒரு பூசகராக இருந்து அர்ச்சகராக இருந்து அந்த இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்ற ஒரு அந்தணராக செயல்படுகிறார். ஒரு தவ பிள்ளைக்கு என் மகள் தந்தேன் என சிறு கமண்டல நீர் வார்த்து மாமனும் மனமகிழ பெண்ணினை அழைத்து பிள்ளை அருகமர்த்தி மண்ணில் இது காட்சி என மாண்புடையோர் மகிழ விண்ணும் வியக்கும் வியன் நேர்த்தி இதுவனவே பண்ணிய புண்ணியம் பார் எனப் பாரோர் பறைவர்.
அதாவது வானத்து தேவர்களெல்லாம் வியக்கிறார்களாம். இவ்வளவு அழகாக நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு வானத்து தேவர்கள் வியக்கிறார்களாம். நாங்கள் பண்ணிய புண்ணியம் இந்த காட்சியை பார்க்கறதுன்னு வியந்தார்களாம். எரியாம் அக்கினி மணமேடை நடுவாக்கி சரியாய் எரியவே வெண் பொறி ஆகுதியாய், அந்த ஆகுதியை வெள்ளை பொறி அரிசி பொறிய மேலே போடுறாங்களாம். புரியாதே வந்த இல்லறம் புகுவதோ எனக்கு இது சரியோ சிவமாவேன் பெண்ணிவளம் சக்தியா நினைக்கிறாரு. அப்போ உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே ஞானசம்பந்த பெருமான் நினைக்கிறாரு, எனக்கு இந்த திருமணம் வேண்டுமா, நான் இறைவரோடு சிவமாவேன், இந்த பெண்ணையும் என்னோட கூட்டிகிட்டு போய் அவளையும் சக்தியாக்குவேன் என்று நினைக்கிறாராம். உற்றமும் சுற்றமும் அடியரும் சூழ பிள்ளை நல்லூர் பெருமணம் திருக்கோவில் புறப்படுவார். நல்லூர் பெருமணங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குது, சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் இவருடைய திருமணம் நடக்கிறது. அதனால தான் அந்த கோவிலுக்கு பேர் நல்லூர் பெருமணம். ஒரு பெரிய திருமணம் நடந்த நினைவூட்டும் வகையிலே அந்த ஊருக்கு பெயரே நல்லூர் பெருமணம் என்றாகியது. இன்றைக்கு அது ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் ஆச்சாள்புரம்னு பேர் வந்ததுங்கிறத நம்ம திருமணத்துக்கு அப்புறம் நம்ம பேசலாம். பெருமானே, பிள்ளையுடைய ஒரு எண்ண சிதறலை பார்ப்போமா? பெருமானே, என்னை பூவுலகு அனுப்பிய எந்தையே, என் பணி நின் அருளால் சிறப்புறவே முடித்தேன். நான் உன்னை வந்தடையும் பொழுதினை என்று தருவாய், நான் உன்னை வந்தடையும் பொழுதினை என்று தருவாய். ஞானசம்பந்தரின் இப்பூவுலக விஜயத்தின் நிறைவு பதிகம் அதை தருவார். இந்த பூவுலகத்தில் அவர் கடைசியாக பாடின பாட்டை நம்ம கேட்குறோம் இப்போ. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, இறைவன் மீது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. அப்படி ஓதினால் அவங்களுக்கு நன்னெறி கிடைக்குமா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. நான்கு வேதங்களிலும் மெய்ப்பொருளாக விளங்கக்கூடிய நாதன் நாமம் நமசிவாயவே, நாதன் நாமம் நமசிவாயவே என்று பாடுகிறார். நந்தி நாம நமசிவாயவனும் சந்தையால் தமிழ்ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்தவாசம் அறுக்க வல்லார்களே. திருநீலகண்டரின் யாழ்ப்பாணரின் திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் யாழிசை ஏழிசையாய் இனிக்க பதிகம் பரமனை பாடும்.
இறைவன் வருகிறான். இந்த பாடலை கேட்டு கசிந்து சிவபெருமானே அசரீரி தருகிறார். சம்பந்தா, ஞானப்பிள்ளையே, பூமியில் நும் பணி மிகச் செம்மை, எம்மை மகிழ்வித்தீர். சைவமும் தமிழும் அதன் வழி இசையும் உன்னால் பொலிவு பெற்றது. இனி காலமெல்லாம் இவை உலகிடை நிலைத்து வாழும். வளரும் நீர் எம்மிடை சேரும் பருவம் வந்தது. நீ ஆற்றிய செயல்களுக்கு தரும் பரிசாய், நீ ஆற்றிய செயல்களுக்கு நான் தரும் பரிசாய், நாம் காட்டும் சோதியில் கலப்பீர், நாம் காட்டும் சோதியில் கலப்பீர். நீ மட்டுமல்ல சம்பந்தா, உமது பார்வை பட்டோர் அனைவருமே எம்முடன் சேர உரிமை பெற்றார். இது நேரம் எம் அருள் யாவர்க்கும் உரியதே. வா வா என் பிள்ளாய், உன்னை கைலாயம் காத்திருந்து வரவேற்கும். அசரீரி நிறைவுறுகிறது. அங்கே ஒரு பெரிய ஜோதி தெரிகிறது, செஞ்சோதி, செஞ்சோதி. அந்த ஒரு வாசல் விரியுது. அந்த வாசல் கிட்ட பெரும் ஜோதி தெரிகிறது. பின்னாடி லிங்க உருவம் தன் கண்ணுக்கு தெரிகிறது. நான்மறை ஜோதியாகி லிங்கம் நடுவாக ஒரு வாயில் தோன்ற வாவென்றே அடியர்களை அன்புடன் அழைக்குமா போல் தெரிய உயர்ந்தோர் பலராக எய்துவர் உவப்பு, எய்துவர் உவப்பு. ஓப்புன்னா சந்தோஷம். சொன்னவுடன் சோதி புகும் வரம் பெற்றோர் பட்டியல் இது கேட்க புண்ணியமே. யாரெல்லாம் அந்த ஜோதியில் புகுந்தாங்க அப்படிங்கிறத கேட்கிறதே புண்ணியம். தொண்டர் சூழ் திருமுருக நாயனார், மனைவியோடு நீலநக்கர், கண்டராம் யாழ்ப்பாணர், அவர் துறையாம் மதங்க சூளாமணியம்மை, மாமனாராம் நம்பாண்டார் நம்பி, நம்மவரின் தந்தை தாய் சிவபாதர் பகவதியார். இத்தோடா இன்னும் கேட்பீர். இவரோடும் சுற்றத்தார், சின்னம் சுமந்தோர், சிவிகை தாங்கியோர், தவ முனிவர், மணம் காண வந்தோர், பந்தலிட்டோர், உண்டி சமைத்தோர், பணிகள் பல செய்தோர், சிவம் என்னும் சீரியர், பரிசனங்கள் பக்கமுளோர், எல்லாரும் ஒருத்தருக்கு பெண் ஒருத்தராக ஜோதியில் கலக்கிறாங்க. பவம் கழித்து எல்லோரும் பரம் சுடர் வாயில் புக உய்ந்தனரே.